வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு கால்நடை துறையிலே மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணி பற்றின வந்து உதவியாளர், தகுதி பற்றின வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தா போதுமானது. சம்பளம் பற்றின வந்து பதினஞ்சு ஐநூறு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீடைல்ஸ் பார்க்கலாம். இந்த ஜாப் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ண பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதுக்கப்புறம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படி அப்படி கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா இன்னும் ஏஜ் லிமிட்டு, இது என்னென்ன படிப்பு தகுதி தேவை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வியூ அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் தான் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த அட்ரஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா அந்த இடத்துல கிளிக் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அந்த Application Form வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ண ஃபார்ம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணியதுல அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்க கேட்கக்கூடிய விஷயத்த அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் இருந்த அட்ரஸ்க்கு. ஸோ அதில் நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் இதை ரீட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த Application Form இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஒன் டைம் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடச்சிரும். ஓகே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்.